இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
புகையில்லாமல் நெருப்பில்லை, பகையில்லாமல் வாழ்க்கை இல்லை என்று புதிதாக ஒரு பழமொழியை நாம் உருவாக்கிக் கொள்ளலாம். நட்பு இருப்பது போல பகையும் இருப்பதுதான் வாழ்க்கை. உறவும் பகையும் நிலையற்றவை. நேற்று வரை நண்பராக இருந்தவர்கள் இன்று பகைவராவதும், இன்றைய எதிரி நாளையே நண்பராக மாறுவதும் நம்மில் பலருக்கு நாளும் நிகழ்கிற அனுபவங்கள். சரி, நண்பர்கள் எப்படி பகைவர்களாகிறார்கள்? பாதிக்கப்படுகிற போது பகை முளைப்பது ஒரு வகை. பாதிப்பே இல்லை என்றாலும் ஒருவரது புகழ், வளர்ச்சி, வாழ்க்கை வசதிகள் இவையெல்லாம் பொறாமை தீயை வளர்த்து பகை விதைப்பது மற்றொரு வகை. இவையன்றி காரணமே இல்லாமல் வருகிற வெறுப்பால் விளைகிற பகை என்று பல்வேறு விதமான பகைகள் இருக்கின்றன. இதில் முதல் வகை பகையை தவிர்ப்பது எளிது. நம்மால் யாருக்கும் இழப்பும் இடர்பாடும் பாதிப்பும் பாதகமும் நேராவண்ணம் பார்த்து கொண்டால் போதும். ஆனால் நமது வளர்ச்சி, புகழ் இவைகளைக் கண்டு பொறுமை கொண்டிருப்பவர்களின் பகையை தடுப்பது எப்படி? அடக்கமாக எளிமையாக இருந்துவிட்டால் போதும். நமக்கு வருகிற புகழ், செல்வாக்கு இவற்றின் பயனை நண்பர்களுக்கு கிடைக்கச் செய்வது இன்னொரு வழி. உதாரணமாக, பிரமுகர் ஒருவர் நம்மை ஒரு பெரிய விருந்துக்கு அழைக்கிறார் என்றால் அவருடைய அனுமதியோடு நண்பரையும் கூடவே அழைத்து போய் அந்த விருந்தோம்பலை அனுபவிக்கச் செய்யலாம். இப்படி ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு அழைப்பு வருகிற போது நண்பரையும் அழைத்து போகும்போது நமது உயர்வில் தமக்கும் பயன் இருக்கிறது என்று அவர் பெருமைப்படத் தொடங்குவார். இதையும் மீறி பொறாமைப்பட்டால் என்ன செய்வது? அலட்டிக் கொள்ளாமல் அவரை அலட்சியம் செய்துவிட வேண்டியதுதான். காரணமே இல்லாமல் நம்மை எதிரியாக நினைப்பவர்களை சமாளிப்பது சற்று சிரமம். ஆனால் அவர்களை ஒதுக்கிவிடக்கூடாது. அவரிடமிருந்து ஒதுங்கிக் கொள்ளவும் கூடாது. மாறாக அவருடைய இதயத்தில் இடம் பிடிக்க முயல வேண்டும். அவர்களது பிறந்த நாள், திருமண நாள், புத்தாண்டு போன்ற மகிழ்வான நாட்களில் வலியப்போயாவது வாழ்த்துவிட்டு வர வேண்டும். முடிந்தால் பரிசுகள் வழங்கி கௌரவிக்க வேண்டும். அல்லது குறைந்தபட்சம் ஒரு வாழ்த்து கடிதமாவது அனுப்ப வேண்டும். என்னதான் நாம் பகை களைய விரும்பினாலும் எதிரியாகத்தான் இருப்பேன் என்பவர்களை எதிரியாக ஏற்றுக்கொள்ளவே கூடாது. நமக்கு நண்பனாயிருக்க ஒருவனுக்கு எப்படி தகுதி வேண்டுமோ அதேபோல எதிரியாக இருக்கவும் ஒரு யோகியதை வேண்டும் என்று அந்த பகைமையை புறந்தள்ளிவிட வேண்டும். அத்தோடு அவருடைய பகை உணர்வை நாம் புரிந்து கொள்ளாதது போல இருந்துவிடவும் வேண்டும். அந்த இனிய எதிரியை நம் எதிரி என்று யாரிடமும் சொல்லிவிடக்கூடாது. இனம் காட்டினோம் என்றால் நாளை நம் எதிரிகள் எல்லோரும் கூட்டணி அமைத்துக் கொள்வார்கள். எல்லோரிடமும் எப்போதும் போல இதமாக பழக வேண்டும். முடிந்தால் நமது எதிரிகளிடம் கொஞ்சம் அதிகமாகவே அன்பு காட்ட வேண்டும். அவர்களின் பார்வையில் நாம் கொஞ்சம் அசடுகளாக தெரிந்தால் கூட பரவாயில்லை, அதிகமாகவே அன்பு காட்டிக் கொண்டிருக்க வேண்டும். எதிரிகளை எப்போதும் பக்கத்திலேயே வைத்துக் கொள்வது பாதுகாப்பானது. தெரிகிற எதிரிகளை காட்டிலும் தெரியாத எதிரிகள் ஆபத்தானவர்கள். தெரிகிற எதிரிகள் தாக்குகிற போது அவர்களை திருப்பி தாக்கிவிடலாம்.
அல்லது தாங்குகிற பலத்தை திரட்டி கொண்டு விடலாம். ஆனால் தெரியாமல் இருக்கிற பகையை என்ன செய்வது? தூங்குகிற போது தலையில் கல்லை தூக்கி போடுகிறடமிருந்து நம்மை காத்து கொள்வது எப்படி? நம்மை சுற்றி பகை வளராமல் பார்த்து கொள்வதுதான் சிறந்த வழி. சொல்லப்போனால் நட்பு பகை என்று பாராமல் எல்லோரிடமும் இதமாக இருந்து விடுதல் இன்னும் சிறப்பு. எனக்கு எதிரிகள் இல்லாமல் இருப்பதற்கு இதுதான் காரணம். மரணப்படுக்கையில் ஒரு தொழிலதிபர் தன் மனைவியை அழைத்து, நான் இறந்த பிறகு நீ குப்புசாமியை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிறார். குப்புசாமியா? அவர் உங்கள் எதிரியாயிற்றே என்கிறாள் அவள். ஆமா, அவனுடைய நிம்மதியை கெடுக்க நான் எவ்வளவோ முயற்சி செய்தேன், முடியவில்லை. அதனால்தான் இந்த ஏற்பாடு என்றான் அந்த கணவன்.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.